Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் வந்து பஞ்சாயத்தை வந்து கூட்டுறதுக்காக வந்து எல்லா ஏற்பாடும் வந்து முன்கூட்டியே வந்து செஞ்சுட்டாங்க. 4-5 பேர் வந்து அப்படியே குடுக்குடுன்னு போகிறாங்க சவுந்தரபாண்டி வீட்டுக்கு பஞ்சாயத்து இருக்குங்கிற தகவல் வந்து சொல்கிறதுக்காக. எசக்கி சாப்பிட்றீங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம பாக்கியம் வந்து தட்டு நிறையா சாப்பாடு பீட்ரூட் காயோடு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க தட்டில். அப்பான்னு பார்த்து எனக்கெல்லாம் சாப்பாடு வேணாம் ஒன்று வேணாம். ஏண்டி கோவக்காரி, எதுக்கு எடுத்தாலும் இப்படி சாப்பாட்டிலலாம் எந்த விஷயத்தையும் காட்டக்கூடாது. ஆமாம் ஆமாம், நீ வந்து இங்கேயே நான் இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிற. ஆனால் என் அண்ணனை பார்த்தியா, இத்தனை நாளாக வந்து என் அண்ணன் என்கிட்ட அன்பா பாசமாக நடந்துக்கிட்டாங்க. கல்யாணம் ஆச்சுன்னா நான் இந்த வீட்டில் தான் இருக்கணும்னு என்ன உன் புள்ள பரணி இதே மாதிரி தான் வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கா. என்ன நான் அந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாளா பரணிங்கிற மாதிரி சொல்லும்போது, உன் வாழ்க்கைக்கு எது நல்லதுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் இல்லத்த உன்னை போல தான் உன் பொண்ணு யோசிச்சுட்டு இருக்கா. நான் இந்த வீட்டில் வந்து இருந்தேன்னா எனக்கு சரிப்பட்டு வராது, நான் அந்த வீட்டுக்கு போக தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் சண்முகமும் சரி பரணியும் சரி இதில் எந்த முடிவு எடுத்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்னை ஏன் அங்கே கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி தெரியலங்கிற மாதிரி வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம எஸ்கே அப்பன்னு பார்த்து பஞ்சாயத்தில் வந்து 4-5 பேர் வந்திருக்காங்க சவுந்தரபாண்டி வீட்டுக்கு. என்னது காலங்காத்தால எல்லாரும் வந்திருக்கீங்களே, என்ன செய்தி அப்படின்னு சொல்லும்போது உங்கள் மேலே இது மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல என் மேலே கொடுக்கறதுக்கு இந்த ஊரில் யாருக்கு தைரியம் இருக்குது, சண்முகத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது, என்னது சண்முகமா, என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இந்த வீட்டில் வச்சே வந்து அவன் ஏதாவது ஒன்று பண்ணுவான்னு பார்த்தா பஞ்சாயத்து வரைக்கும் நம்மளை இழுத்துட்டான். தம்பி என்ன ஏதுன்னு கேட்போம் அப்புறம் பேசுவோன்னொன்னே ஏதோ எசக்கி பஞ்சாயத்துன்னு சொன்னாங்க, ஆனால் என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது அண்ணன் வந்து பஞ்சாயத்து மூலிமா என்ன இந்த வீட்டுக்கு வந்த மாதிரி இப்போ பஞ்சாயத்து மூலியமாகவே வந்து நான் அந்த வீட்டுக்கு போக போகிறேன்னா ஓகே ஓகே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம எசக்கி. அத்தை இப்போ கூட அத்தை சாப்பாடை நல்ல விதமாக சாப்பிட்றேன், எங்கள் அண்ணன் எந்த முடிவு எடுத்தாலும் கரெக்டாக தான் இருக்குங்கிற மாதிரி அருமையாக யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம எசக்கி அந்த இடத்துல. ஏய் கோவப்பட்டு எந்த முடிவும் எடுக்காத சரியா, இல்லை என் அண்ணன் எடுத்த முடிவுக்கு நான் கட்டுப்படுவேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அச்சோ இவ பஞ்சாயத்தில் என்ன சொல்லுவான்னு தெரியலையேங்கிற மாதிரி தான் பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம பாக்கியம்மா. ஒரு பக்கம் சண்முகம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்காங்க. அம்மா இத்தனை நாளாக நான் ஏகப்பட்ட முடிவெல்லாம் எடுத்திருக்கேன், இந்த முடிவும் வந்து கரெக்டாக தான் இருக்கும்னு நீ வந்து ஆசீர்வாதம் பண்ணணுமா. எனக்கு இனிமேட்டு எசக்கி அந்த வீட்டில் இருக்க துளி கூட வந்து விருப்பமே இல்லை. சவுந்தரபாண்டியை நினச்சாலே வந்து எனக்கு செமையாக கடுப்பாக வருது. என் தங்கச்சியை நல்ல விதமாக நான் பார்த்துக்கிறேன், நான் எடுத்த முடிவுக்கு வந்து நீதாம்மா வந்து ஆதரவாக இருக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து அவங்க அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. மௌனம் சம்மதத்துக்கு தாமா அறிகுறிங்கிற மாதிரி ஃபோட்டோ முன்னாடி வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம் அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து பரணிக்கு எல்லா விவரமும் வந்து நம்ம பாக்கியம் வந்து சொல்லிட்டாங்க. உடனே வந்து கோவத்தில் பேசுகிறாங்க. டேய் என்னடா, நான் இந்த வீட்டு உரிமை எல்லாமே எனக்கு இருக்கா இல்லையா, உன்னோட மனைவி தானே நான். ஆமாம் யார் இப்போ இல்லைன்னா எதுக்கு கோவப்பட்டு பேசுகிற, எதுக்குடா வந்து எங்கள் அப்பா மேலே இது மாதிரி புகார் கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அச்சச்சோ, எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது எதுவாக இருந்தாலும் நல்லதுக்காக தான் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப கரெக்டாக வந்து சண்முகத்தோட நண்பனும் இன்னொன்று வெட்டுக்கிளியும் வராங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பேண்டு, அது மட்டும் இல்லாமல் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டு, ஒரு பெரிய வண்டி எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் டமால் டுமில்ங்கிறது சத்தமும் கேட்டுக்கிட்டே இருக்கணும் சரியா, வீடு வர வரைக்கும். எதுக்குண்ணா இப்போ பஞ்சாயத்து கூட்டியிருக்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, டேய் எசுக்கி வாழ்க்கையில் வந்து விளாண்டுற மாட்டேல்ல, நான் ஏன் விளாட போகிறேன், எனக்கு என்ன செய்யணும்னு நல்லாவே தெரியும், அதனால் அமைதியாக இருப்பான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல சண்முகம் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. ஒரு பக்கம் சவுந்தரபாண்டி ஒரு டீம் நிற்கிறாங்க, இந்த பக்கம் சண்முகம் டீம் நிற்கிறாங்க. நடுவில் வந்து முடிவு எடுக்கிற அதிகாரிங்களாம் அப்படி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சொல்லுப்பா, இங்கே என்ன விஷயம், எசக்கியும் விஷயத்தை பற்றி பேசணும் தானே சொன்னேன். ஆமாம், என் மாமனார், அவரை மாமனார்னு சொல்லவே எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக தான் இருக்குது. எசுக்கிக்கு என்னென்னலாம் நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி A to Z வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. இனிமேட்டு நீங்கள் தான் ஒரு உத்தரவாதம் தரணும். என்ன இவன் உத்தரவாதம் கேட்குறான், ஒன்றும் புரியலையே, வெறும் பையன் எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து விவகாரத்தை பேசி முடிப்பான்னு பார்த்தா என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, பஞ்சாயத்தில் நம்மளை வந்து கொண்டு வந்து நிப்பாட்டிட்டானேங்கிற மாதிரி கோவத்தில் வந்து இருக்காங்க. சரி, அவன் என்ன சொல்கிறாங்கிறத பார்ப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிப்போங்கிற மாதிரி தான் பாக்கியம் வந்து அமைதியாகவே இருக்கணும். அவள் எதுவும் கூட்டத்தில் வந்து நம்மளை பற்றி இருக்கிற தில்லுமுள்ளெல்லாம் சொல்லிட்டா அது வேறு கஷ்டமாயிடும், அதனால் கொஞ்சம் அமைதியாக இருங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பாண்டியம்மா, நீங்களே முடிவு பண்ணுங்கள், நீங்கள் தானே வந்து என் தங்கச்சியை அந்த வீட்டுக்கு வந்து அமுச்சு வச்சிங்க, துண்டை தாண்டி என் தங்கச்சி வந்து அந்த வீட்டுக்கு போனான். ஆனால் இப்போ அந்த வீட்டில் என் தங்கச்சி நிம்மதியாக சந்தோஷமாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் என்னெல்லாம் நடந்திருக்குன்னு நானே சொல்லிட்டேன். என் தங்கச்சி தான் எனக்கு முக்கியம், தயவு செஞ்சு என் தங்கச்சியை திருப்பி வந்து என் பக்கம் அனுப்பிச்சி வச்சுருங்க, அவளை நான் ராசாத்தி போல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன்னு சொல்லி ஊர்க்காரங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க. இதை கேட்டோன்னு வந்து என்ன சொல்கிறதுனே தெரில நம்ம சவுந்தரபாண்டிக்கு. ஏழை வெறும் பயலே, என்னடா நினச்சிட்டு இருக்க நீ உன் மனசில், இதைத்தானல நான் ஆரம்பத்துலேருந்து சொன்னேன், நான் எசக்கியை வந்து அடித்தேனா, நான் அடிக்கவே இல்லையே, நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நடக்காத விஷயத்தெல்லாம் வந்து சண்முகம் என் மேலே பழி போடுறாங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பாக்கியை வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏலே தேவையெல்லாம் பேசுகிறவெல்லாம் வச்சுக்காத, அப்புறம் அவ்வளோதான், என் புருஷன் இது மாதிரிலாம் செஞ்சதெல்லாம் உண்மைதான், உன் பொண்டாட்டி எப்போதும் போல் உனக்கு ஆதரவாக இருக்கவே மாட்டான், அப்படியே வந்து அந்த குடும்பத்து மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாண்டியம்மா வந்து அவங்க தம்பிக்கிட்ட வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதான் தெரிஞ்ச விஷயம் தானக்கா அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டியன்னு திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப, என் பையன் வந்துடுவான், இது மாதிரி நடந்த விஷயம்லாம் உண்மைதான், அதுக்குன்னு என் பையனோட வாழ்க்கையும் நான் பார்க்கணுமா இல்லையா, எசைக்கு வந்து போயிட்டா எப்படி அப்படின்னு சொல்லும்போது, இன்னும் 10-15 நாள் ஆகும்னு சொன்னேன், ஆனால் உன் பையன் வர மாதிரியே தெரில, உன் பையன் நல்லவனா இருக்கட்டும் இல்லை இல்லாதவனா இருக்கட்டும் அதெல்லாம் முக்கியம் இல்லை, சவுந்தரபாண்டி இருக்கிற வீட்டில் வந்து நாளடைவில் இது நடக்குமோ அது நடக்குமோன்னு சொல்லி என் தங்கச்சி வந்து ஒவ்வொரு நாளும் வந்து இருக்கணுமா, என் தங்கச்சி அங்கே நிம்மதியாக சந்தோஷமாவா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ரெண்டு பக்கமும் நியாயமாக தான் இருக்குது. சவுந்தரபாண்டி வந்து நிச்சயம் இது மாதிரி பிரச்சனை பண்ணதெல்லாம் தப்பு தான், ஆனால் பாக்கியமும் வந்து இது மாதிரி முடிவெடுக்கிறாங்க.
சண்முகம், நீ சொன்ன முடிவுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டு தான் நிற்கிறோம். என்னது கட்டுப்பட்டு நிற்கிறீங்களா? நீங்கள் போகிற போக்க பார்த்தா வந்து என் தங்கச்சி அந்த வீட்டில் தான் இருக்கணும் முடிவு சொல்லிடுவீங்க போல இருக்கே. அப்போனா நீங்கள் உத்தரவாதம் தருவீங்களா அப்படின்னு சொல்லும்போது சவுந்தரபாண்டி எந்த நேரத்தில் என்ன பண்ணுவாருன்னு அவருக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படிப்பா வந்து உத்தரவாதம் தர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து ஏன்டா அது சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அங்கே உட்காந்துருக்கிற பெரியவங்களாம் இப்போ என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு சொல்கிறேன், அந்த தாலிக்கெல்லாம் வந்து மதிப்பே வந்து வைக்காதீங்க. ஏன்னா அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம்தான். அதனால தான் நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு வந்து எனக்கு ஆதரவாக வந்து கொடுங்க, என் தங்கச்சி வந்து திருப்பி எங்கள் வீட்டை வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னல தாலியை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ இப்பயே வந்து வேண்டான்னு சொல்லுவ போல இருக்கே. சண்முகம், அது மாதிரிலாம் வேண்டான்னு முடிவெல்லாம் எடுக்கிறதுக்கெல்லாம் உனக்கு உரிமை கிடையாது. அதுக்கு மாப்பிள்ளையும் பொண்ணும் ரெண்டு பேரும் இருக்கணும். பொண்ணை மட்டும் இந்த இடத்துல வச்சுக்கிட்டு நம்ம எதுவும் பேச முடியாது. பாண்டி மேலே எந்த தப்பும் இல்லையே. பாண்டி மேலே தப்பு இருக்குன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் பாண்டி வர வரைக்கும் என் தங்கச்சி இல்லை, எப்போதுமே வந்து என் வீட்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது, ஏலே எசகி என்ன நினச்சிட்டு இருக்க, என்னமோ சொல்லுவியே, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் பந்தம் பாசம் இல்லையான்னு சொல்லி ஒவ்வொரு வாட்டியும் கேட்பியே, இப்போ திருப்பி நீ என் வீட்டுக்கே வந்து ராசா போல் வந்து உட்காந்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, நான் உன்னை பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லும்போது, வெறும் பயலே இதைத்தாண்டா நான் ஆரம்பத்துலேருந்தே சொன்னேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சவுந்தரபாண்டி வந்து கண்டா அப்படின்னான்னு கத்துறாங்க. மாமனாரே இது வந்து பஞ்சாயத்து, கொஞ்சம் அமைதியாக அடக்கி வாசிக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோதாங்கிற மாதிரி சண்முகம் வந்து பேசுகிறாங்க. டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பாக்கியா வந்து பேசுகிறாங்க. இந்த வாட்டி நான் முடிவெடுக்கிறேன் அத்தை, சும்மானு இரு, நீ இத்தனை நாளாக வந்து அமைதியாக இருந்த வரைக்கும் போதும். ஏன் தங்கச்சியெல்லாம் ஒன்றும் போலலாம் ஆக்கலாம் நான் விருப்பப்படலை. எனக்கு அமைஞ்ச கணவர் வந்து எப்படிப்பட்டவர்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எசக்கிக்கு நல்ல கணவர் தாண்டா அமைஞ்சிருக்கா, இப்போ தாண்டா அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒத்துமையாக இருக்காங்க, இதை ஏன்டா வந்து பிரிக்க பார்க்குற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவன் நல்லவனாக இருக்கட்டும், என் வீட்டில் வந்து எசக்கி வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டோம், நானும் அவனை நல்ல விதமாக பார்த்துக்கிறேன், சரியா, நீ தேவையெல்லாம் முடிவெடுக்காத, உன் முடிவுக்கெல்லாம் நாங்களாம் கட்டுப்பட மாட்டோம், எசக்கி தயவு செஞ்சு நல்ல முடிவாக எடுமான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பஞ்சாயத்துக்காரங்களும் வந்து சொன்னதுனால அவங்க கையில் தான் முடிவு இருக்கிற மாதிரி சூப்பராக வந்து காட்டுறாங்க. எசக்கி இங்கே வந்துருமாங்கிற மாதிரி சண்முகம் கத்துற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.